அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர் செல்வமணிகண்டன்.
மாரி சரவணன்.
வகுப்பு ஐந்து.
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
மணிமுத்தாறு அணை பகுதியில் ரூபாய் மூணு மூணு புள்ளி ஐம்பது ஐம்பத்தி ஒம்பது கோடியில் பல்லுயிர் பெருக்க பூங்கா பணிகள்.
மணிமுத்தாறு அணை பகுதியில் ரூபாய் மூணு புள்ளி ஐம்பத்தி ஒம்பது கோடியில் பல்லுயிர் பெருக்க பூங்கா அமைப்பதற்கான
அமைப்பதற்கான
அமை அமைப்பதற்கான பூர்வாங்க பணியை ராபர்ட் புரூஸ் எம்பி ஆய்வு செய்தார்.
பதினாறு லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியர்களுக்கு
ஓய்வூதியதாரர்களுக்கு
ஓய்வு மூணு சதவீதம் அகவிலைப்படி உயர்வு.
மூணு சதவீதம்
தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மூணு சதவீத அகவிலைப்படியை உயர்த்தி வழங்கி முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ள விட்டுள்ளார். இது உத்தரவிட்டுள்ளார்.
உத்தரவிட்டுள்ளார்.
இதுவரை வழங்கப்பட்ட வழங்கப்பட்டு வந்த ஐம்பத்தைந்து சதவீத அகவிலைப்படி கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஐம்பத்தி எட்டு சதவீதமாக அதிகரிக்கப்படுகிறது. அதன் மூ இதன் மூலம் பதினாறு பதினாறு லட்சம் பேர் பயன் பயனடைவார்கள்
பயனடைவார்கள்.
பயனடைவார்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.